சிக்னேச்சர் ஆர் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் அந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரதோஷ காலங்களில் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு பரிகாரம் பற்றி தான் நாம பார்க்க போறோம். இன்று எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் சரி, அது நம்மை விட்டு விலகி போக வேண்டும் என்றால் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய ஒரு அருமையான பரிகாரம் ஆகும் இது. எவ்வளவு நாட்கள் செய்யணும், எவ்வளவு வாரங்கள் மாதங்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியே இல்லாமல் உங்கள் கஷ்டங்கள் தீரும் வரை இந்த விளக்கு நீங்கள் ஏற்றலாம். இது ஒரு அபரிதமான விளக்கேற்றும் முறையாகும். உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு என்பது இல்லை, ஒரு கஷ்டத்திற்கு முடிவு என்பது இல்லை, என் வீட்டுல எதுவுமே நன்மையே இல்லை அப்படின்னு சொல்றவங்களும், எவ்வளவு தெய்வங்களை வணங்கினாலும் எனக்கு எந்த எதிர்காலமும் இல்லை என்று சொல்கின்றவர்களும், இன்னும் எத்தனையோ குறைபாடுகள் எதுவாக இருப்பினும், சிறு சிறு கஷ்டங்கள் பெரிய கஷ்டம் இப்படி எதுவாக இருப்பினும் இந்த பரிகார முறை உங்களுக்கு நன்கு பலனளிக்கும். நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். பிரதோஷ வழிபாடு என்றாலே பிற தோஷங்களை அழிக்க வல்ல வழிபாட்டு முறை அப்படின்றதான் அனைவருக்கும் தெரியும். தோஷம் உள்ளவர்கள், தோஷம் இல்லாதவர்கள் அனைவரும் செய்ய வேண்டிய முக்கிய வழிபாட்டு முறைதான் இந்த பிரதோஷ வழிபாடு. பிரதோஷம் அப்படின்னா அந்த பிரதோஷ வழிபாட்டுக்குரிய தெய்வங்கள் மூன்று ஆகும். சிவன், சிவனுக்குள்ளே இருக்கும் பார்வதி, பார்வதிக்குள் இருக்கும் நந்தி தேவன் ஆகும். அதாவது சிவன், பார்வதி, நந்தி இந்த மூன்று பேருக்கும் உள்ள முக்கிய ஒரு வழிபாட்டு முறைதான் இந்த பிரதோஷ வழிபாட்டு முறை. சாயங்கால நேரத்தில் செய்வதினால் சந்திரனும் இதற்கு ஆசீர்வாதம் நிறையவே வழங்குவார். இந்த வழிபாட்டு முறைக்கு சந்திரனோட ஆசீர்வாதம் இருக்கு அப்படின்னா நமக்கு மதி இழந்த சொற்கள், அதாவது நம் மனதிற்கு வேதனையான சொற்களால் பிறர் நம்மை தாக்கினால், பிறர் கடுஞ்சொல்லால் நம்மை திட்டினால், நம்மை மதிக்கவே இல்லை அப்படின்னாலும் இந்த வழிபாட்டு முறை பயனுள்ளதாக இருக்கும். ஒருவர் வாழ்க்கையில் பிரதோஷ வழிபாடு செய்ய ஆரம்பித்து விட்டால் அவர்கள் வாழ்க்கையில் மென்மேலும் கண்டிப்பாக வளர்ச்சி அடைவார்கள் என்பது திண்ணம். அப்போ இந்த பிரதோஷ வழிபாட்டு முறைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத நாம பார்ப்போம். அதாவது கருப்பு உளுந்து தான் இதுக்கு வேணுமா அப்படின்னா கருப்பு உளுந்து தான் மிகவும் நல்லதாகும். கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. அது உடைத்த உளுந்து, முழு உளுந்து எதுவாக இருப்பினும் பரவாயில்லை. அதை ஒரு தாம்பாளத்தில் அந்த கருப்பு உளுந்தை பரப்பி அதன் மேல் கோதுமையால் செய்த மா விளக்கு செஞ்சுக்கோங்க. அதுல நல்லெண்ணெய் ஊற்றி அதில் தீபம் ஏற்றி ஒரே தீபமாக எரிய வேண்டும். பிரதோஷம் 4:30க்கு ஆரம்பித்தால் 6 மணி வரைக்கும் இந்த விளக்கு, அதாவது 1 மணி நேரமும் ஒரு அரை மணி நேரம், 1.5 மணி நேரம் இந்த விளக்கு எரிய வேண்டும். இந்த தீபம் மேற்கு நோக்கி எரியும் தீபம் ஆகும். வீட்டுக்கு உள்ளே பூஜை அறையில் ஏற்றினாலும் சரி, பிரம்மஸ்தானமான ஹாலில் ஏற்றினாலும் சரி, அது உங்களின் விருப்பமாக இருக்கட்டும். ஆனால் நீங்கள் ஏற்றும் அந்த தீபம் மேற்கு திசையை நோக்கி எரிய வேண்டும். இப்படி அந்த தீபம் 2 மணி நேரம், 1.5 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் எரிந்து முடிந்த பின்பு அந்த கோதுமை மாவில் உள்ள அந்த திரி அழுக்குகள் எல்லாம் எடுத்துட்டு அது நிறைய நீங்க வீட்டுல பயன்படுத்துற அந்த சர்க்கரை அதுல அந்த ஓட்டை முழுவதும் நீங்க அந்த சர்க்கரையை போட்டு பரப்பி விட்டு அந்த கோதுமை மாவை அப்படியே கொண்டு போய் எறும்பு புற்றுக்கு அடியில நீங்க அதை வச்சிடணும். எறும்பு புற்று எங்கெல்லாம் இருக்கோ அங்க கொண்டு போய் நீங்க அதை வச்சிடணும். அதை மரங்கள் நிறைந்த இடம் அடியில் நிறைய எறும்பு புற்று இருக்கும், அங்க கொண்டு போய் நீங்க அப்படியே வச்சிடலாம். அதுனா நீங்க அப்படியே மண்ணுல வைக்காதீங்க. ஒரு துணியோ அல்லது ஒரு இலைகளோ பார்த்து அதுக்கு மேல அந்த மாவிளக்கு, கோதுமை மாவிளக்கு நீங்க அதுல வச்சிடலாம். எவ்வளவு எறும்புகள் அதை சாப்பிடுதோ அவ்வளவு கருமங்கள் உங்களை விட்டு கழியும். அதை பிரதோஷம் பிரதோஷம் நீங்க செஞ்சுக்கிட்டே வந்தால் போதும், உங்களுக்கு கஷ்டம் தீரும் வரைக்கும் நீங்க இதை செய்யுங்க. செய்து கொண்டே வாருங்கள். அப்ப அந்த கருப்பு உளுந்த நீங்க கோமாதாவுக்கு கொடுத்துடலாம் அல்லது பறவைகளுக்கு கொடுத்துடலாம். இந்த கோதுமை மாவில் சர்க்கரை போட்டு அதை எறும்பு புற்றுக்கடியில நீங்க வச்சிடணும். இதனை நீங்க தொடர்ந்து பிரதோஷ வழிபாட்டு முறையில் நீங்கள் செய்தால், இது ஆலயங்களில் செய்யணும் என்றெல்லாம் கிடையாது, உங்கள் இல்லத்திலேயே இந்த பூஜையை செய்து கொள்ளலாம். செய்து முடித்துவிட்டு அன்னைக்கு தீபம் எரிஞ்சிட்டு அன்னைக்கே போய் வைக்க முடியாட்டி நீங்க மறுநாள் அதை எறும்பு புற்றுக்கு சேர்த்து கொள்ளலாம். அதனால் தவறு எதுவும் கிடையாது. இப்படியாக நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட அனைத்து கஷ்டங்களும் நஷ்டங்களும் நிறையவே உங்களை விட்டு போய்விடும் என்பது ஒரு மிகப்பெரிய உண்மையாகும். செய்து பார்த்தீர்களே ஆனால் உங்களுக்கு புரியும் இது எவ்வளவு ஒரு அபரிதமான பரிகாரம் ஆகும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இதை எவ்வளவோ நம்ம பரிகார முறையை பார்த்துட்டு தான் வரோம், நிறைய பலன் அடைஞ்சிட்டு வரீங்க. இருப்பினும் இன்னும் தீரா கஷ்டம்னு சொல்றவங்களுக்கு இது அவங்களுக்கு மகிழ்ச்சியூட்டும் வகையில் இருக்கும். இதனையும் நீங்கள் செய்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.